பாக்கி ரெண்டு பேரையும் மருத்துவமனைக்கு Mayiladuthurai பெரியார் மருத்துவமனைக்கு அழைச்சி வரும்போது அவங்க ரெண்டு பேரும் உயிரும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இங்கே அறிவிச்சிட்டாங்க. அதனால அவங்களோட ரெண்டு பசங்களோட உயிரும் இங்கே தான் வச்சுருக்கோம்.
படிக்கிற பசங்க
நாங்கள் அவங்களோட போஸ்ட்மார்ட்டத்துக்காக வெயிட் பண்ணுறோம். இந்த ரெண்டு பசங்களும் படிக்கிற பசங்க.
நியாயத்தை கேட்டு
அவனுங்க வேற ஒன்று வேற ஏதோ பெருசாலாம் எதுவும் பண்ணல. இது மாதிரி நாங்கள் படிக்கிறோம், நாங்கள் படிக்கிறதுனால தெருக்குள்ள எந்த பிரச்சனை சாராய வியாபாரம்லாம் பண்ணக்கூடாது, கள்ள சாராயம் அந்த கள்ள சாராய வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கேட்டதுனால அவனுங்களோட ரெண்டு உயிர் போயிருக்கு. ரெண்டு பசங்க இப்பதான் வந்துட்டு அவனுங்க வந்துட்டு தமிழ் புதுசாக பார்க்குறானுங்க.
government தான் சொல்லு.
இப்பதான் உயிர் இப்பதான் வெளி உலகத்தையே பார்க்குற பசங்க ரெண்டு பசங்க உயிரும் போயிடுச்சு. படிச்சு முடிச்சு வேலைக்கு போகணும் அப்படின்னு கனவுகளோட அவங்க அம்மா அப்பா எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே இறந்து.
ஒரே பசங்க ரெண்டு பேரும்.
எஸ்பி கிட்ட கோரிக்கை வச்சீங்க, கோரிக்கை எஸ்பி என்ன சொன்னாரு?
எஸ்பி கிட்ட நாங்கள் கோரிக்கை வச்சோம், 4 கோரிக்கை வச்சோம். ஒன்று, இங்கே தமிழ் Mayiladuthurai மாவட்டத்தில் எந்த ஒரு கள்ள சாராய விற்பனையும் மற்றும் கஞ்சா விற்பனையும்.